Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவணி மாதத்தோட பலன்களை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கோம் 12 ராசிக்காரர்களுக்கும். அப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, துலா ராசி. இப்போ இந்த துலா ராசிக்காரர்கள் ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலன் அவங்களுக்கு தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ துலா ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே இதற்கு முன்னாடி கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பாங்க. மே மாதத்திற்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்ட சூழ்நிலை அனுபவிச்சிருந்தாலும் இதற்கு அப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல நிலைமை தான் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஏன்னா குரு 8ல் உள்ள குரு 9 போயிட்டார், அப்போ நல்லாயிருக்கு. அதே போல் இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் 10ல் உள்ள சூரியன் 11ஆம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்போ சிறப்பாக இருக்கும். சூரியனும் பலமாக உட்காந்துருக்காரு, தொழில் சிறப்பாகவும் இருக்கும். குரு சாதகமான வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் கேது இருக்கார், சூரியன் இருக்கார். அப்போ கேது சூரியன் இருந்தாவே உங்களுக்கு அறிவுபூர்வமான விஷயங்கள்லாம் தெளிவாக இருக்கும். அப்போ ஆவணி மாதத்தில் நீங்கள் இதற்கு முன்னாடி எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி, ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள், இந்த உரையாடல், அதாவது பேச்சு சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் நடத்துகிறவங்க, வக்கீல் வேலை செய்கிறவங்க, வாத்தியார் வேலை செய்கிறவங்க, டீச்சர்ஸ் லைனில் போகிறவங்க, ஒரு பத்திரிகை துறையில் போய் செய்கிறவங்க, இந்த சினிமா துறையில் அந்த பின் வாய்ஸ் டப்பிங் வாய்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே, தொழில் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு வரப்போகிறது. தொழில் ரொம்ப சிறப்படைவீங்க. அப்போ லாபசாஸ்திர சூரியன் கேது நல்ல அறிவுபூர்வமான விஷயங்கள் தெளிவாகி உங்களுக்கு இதற்கு முன்னாடி என்னென்ன தடைகள் இருந்துச்சோ அது இது எல்லாமே இதுக்கப்புறம் அந்த தடைகள்லாம் உங்களை விட்டு நீங்கி நீங்கள் பெரிய ஒரு பதவியை இல்லைன்னா பெரிய ஒரு புகழை நீங்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத உண்மை. அப்போ இந்த துளாராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் பலமாக இருக்கார். அப்போ 2ஆம் இடத்துக்கு உடையவனும் 16ஆம் 2 உடையவனும் 16ஆம் இடத்துல லாபசாரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ இந்த துளாராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் வந்து ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப யோகம். 11ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் வந்து நீங்கள் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு, அது பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் குருடைய வீட்டை பார்க்குறதால உங்களுக்கு குடும்பம் சிறப்பாக இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துக்கு முழுவதும். அதே மாதிரி மூன்றாம் இடத்தை குரு நேருக்கு நேராக பார்க்குறாரு, சொந்த வீட்டே பார்க்குறாரு. சகோதர வழி உறவுல நல்ல நேரம் தான், நல்ல ஒரு அற்புதமான பலம் உங்களுக்கு. அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ இவங்க மூலியமாக கண்டிப்பாக நல்லது நடக்கும். இல்லைன்னா உங்களோட ஒற்றுமை எப்பயுமே அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். நல்லா துளாராசிக்காரர்களுக்கு சகோதர வழி உறவு சிறப்பாக இருக்குது. அது இந்த ஆவணி மாதங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கஷ்டங்கள் இருந்தாலும் இதுக்கப்புறம் அந்த கஷ்டம் நிறைவாயிடும். இப்போ நாலாம் இடங்கிறது சுபத்துவம், 4 கூடியவன் 5ல். இப்போ உங்களுடைய ஜாதக உங்களுடைய ராசிக்கு துளாராசிக்காரர் பார்த்தீங்கன்னா தாயாருக்கு சிறந்த ஒரு நேரம் தான், நல்ல நேரம் தான். அம்மாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. உங்களுடைய தாயாருக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, தாய் சார்ந்த உறவுக்கும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. அதுமாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானாதிபதி புத்திரஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கார், சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் புத்திர பாக்கியம் இதற்கு முன்னாடி தடையாக இருந்தவங்களுக்கு துளாராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் ஆவணி மாதத்தில் உங்களுக்கு புத்திரஸ்தானம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். புத்திரஸ்தானம் கை கொடுக்கும், நல்லாயிருக்கும். குழந்தை 5 வருஷமாக குழந்தை இல்லைங்க, 4-5 லட்சம் செலவு பண்ணிட்டேன், மெடிக்கலுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், நாட்டு வைத்தியம் செஞ்சேன், எங்கெங்கேயோ போய் இந்தந்த ஆஸ்பத்திரிக்கே போனேன், ஒன்றும் சிறப்பு இல்லை, பணம் தான் செலவாச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் அனைத்து பேருக்குமே இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நீங்கள் நினைத்ததை மாதிரியே நீ செய்து முடிக்கும் மாதமாகவும் உங்களுக்கு வரப்போகிறது. அப்போ புத்திரஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம் இந்த ஆவணி மாதத்தில். பூர்வீகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தாத்தா பாட்டியோட ஆரோக்கியம், இல்லை தாத்தா பாட்டி சார்ந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், பணம், பொன், பொருள், என்னென்ன இருக்கோ எல்லாமே இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லணும். இல்லை பூர்வீகத்தோடு நான் ஒரு நாள் பிரிஞ்சிருந்தேங்க, ஒரு கொஞ்சம் வெளில போய் தங்கியிருந்தேன், ஒரு வெளில ஒரு 10 வருஷமாக வெளில போய் தங்கியிருந்தோம், பூர்வீகத்தை அப்படியே விட்டுட்டோம், பூர்வீகம் இன்னொருத்தங்க அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ நம்ம திருப்பி பூர்வீகத்தில் வந்து வீடு கட்டி தங்கிடலாமா, பூர்வீகத்தில் செட்டில் ஆகலாமா, இல்லை பூர்வீகமான அந்த வயலை நம்ம விவசாயம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். அப்போ பூர்வீகத்தில் உங்களுக்கு யோகம்தான், அதில் பிரச்சனையே இல்லை. அதுமாதிரி தொழிலுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழிலுங்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழில்காரகன் சிறப்பாக இருக்கார், 6 குடியவன் குரு சொந்த வீட்டே பார்க்குறாரு. அப்போ தொழிலில் உங்களுக்கு எந்த விதமான போட்டி பொறாமையிலோ கஷ்டங்களோ நஷ்டங்களோ எதுவுமே கிடையாது. அப்போ தொழிலில் நீங்கள் நினச்ச எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அதற்கு ஒருபடி மேலேயே நீங்கள் உங்கள் தொழிலுக்கு முன்னேற்றம் அடைவீர்கள். அதுக்குண்டான வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். அதை வைத்து நீங்கள் எந்த அளவுக்கு லைஃப்பில் செட்டில் ஆகணுமோ அதை செட்டில் ஆகிக்கலாம். அப்போ இந்த ஆவணி மாதத்தில் துளாராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக கருதப்படுகின்றது. இப்போ கலசரம்னு பார்த்தீங்கன்னா 7 குடிவன் பலமாக வந்திருக்காரு. இப்போ பிரச்சனை இல்லை. கணவன் மனைவிக்குள்ள உறவு நல்ல கருத்து, நல்ல ஒரு நட்புறவு, ஒரு உடன்பாடான ஒரு உறவு, நட்புறவு எல்லாம் ஏற்படும். இல்லை இதுக்கு முன்னாடி திருமண தடையாக இருந்துச்சுன்னு சொன்னால் நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல குரு போய்கிட்டு இருக்கிறதால கண்டிப்பாக சுப செலவுகள் உங்கள் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா இதுக்கப்புறம் ஆவணி மாதம் நடக்கும். இது கேரண்டியாக 100% கேரண்டியாக சொல்லலாம். அப்போ இதுக்கு முன்னாடி சுப செலவுகள் ஏதாச்சும் தடையாக இருந்துச்சுன்னாலும், இல்லை இதுக்கு முன்னாடி ஆரம்பித்து வச்சோம் இடையில நான் அதை தொடர முடியல அப்படின்னாலும் ஆவணி மாதத்துக்கு அப்புறம் அதை தொடரலாம், கண்டினியூ பண்ணலாம், பிரச்சனையே கிடையாது. அதுமாரி உடல் ரீதியான பிரச்சனை பார்க்கும்போது உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை பெருசாக எதுவுமே வரப்போகிறது கிடையாது. இதற்கு முன்னாடி பிரச்சனை இருந்தாலும் இதுக்கப்புறம் அந்த பிரச்சனைலாம் மறைஞ்சு போயிடும். அப்போ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மருத்துவ செலவு கொஞ்சம் வந்திருக்கும் உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 8ல் குரு மறையிறது வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், வயிற்றுல பிரச்சனை, இந்த அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வேறு ஏதாச்சும் வயிற்றில் இந்த வயிற்று புண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வயிற்றில் என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ இதெல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் அந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு அத்தனையுமே சாதகமான சூழ்நிலை தந்து கொண்டிருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த அதாவது இந்த ஆவணி மாதம் சூரியனுங்கிறது நல்ல பலமான வீட்டுக்கு வந்ததால் உங்களுக்கு அனைத்து விதமே சிறப்பான பலம். அதேமாதிரி அப்பாவுடைய ஆரோக்கியம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய அம்மாவுக்கோ, ஏன்னா 4 வீடுமே பலமாக உட்காந்துருக்காரு, சூரியன் பலமாக உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுக்கு பிதிர்சானம் மாதசானம் சிறப்பாக இருக்குது. சூரியன் 16ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கார். கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைகள் இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி படிப்பு தகுதி எல்லாமே இருக்குது, இருந்தாலும் ஒரு மார்க்கில் விட்டுட்டேன், 2 மார்க்கில் விட்டுட்டேன், எக்ஸாம் எழுதி விட்டுட்டேன்னு சொன்னால் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் அத்தனை பேர்த்துக்கும் இந்த ஆவணி மாதம் நினைத்த மாதிரி வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க கண்டிப்பாக அரசாங்க வழி உறவு உங்களுக்கு கண்டிப்பாக கதவை தட்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இதற்கு முன்னாடி சிறு சிறு விஷயங்களால் உங்களுடைய வேலைகளை பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு சொன்னாலும் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் ஆவணி மாதம் உங்களுக்கு அந்த தடைகள்லாம் நீங்கி வேலை உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கல்வி ரீதியான விஷயங்கள், கல்வி ரீதியான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படிப்பு, ஒரு பட்ட படிப்பு படிக்கிறதோ, வெளியில் போய் படிக்கிறதோ, வெளிநாடு போய் படிக்கிறாங்க, வெளி மாநிலத்தில் போய் சீட்டு கிடச்சி அங்கே சீட்டு வாங்கி படிக்கிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி படிப்பு ரீதியான விஷயத்தில் படிப்பு தொடர்ந்தாலும் தொடரலாம். ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு கல்வி ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு பலமாக இருக்குது. அதுமாதிரி கல்வி சார்ந்த வேலைவாய்ப்பு விஷயங்கள் உங்களுக்கு பலமாக இருக்குது. அரசு ஊழியர்கள், அதாவது அரசாங்க வேலை உங்களுக்கு கண்டிப்பாக பலமாக இருக்கும். அப்போ ஆவணி மாதத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது எல்லாமே சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு அற்புதமான பலம். எதிரிலாம் இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். தொழிலில் போட்டி பொறாமைகள் கஷ்டங்கள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஈக்குவல் ரேஞ்சில் நீங்கள் இருப்பீங்கன்னு அர்த்தம். நீங்கள் நீங்களாக இருக்கும்பொழுது உங்களுடைய பதவி, புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே சமுதாயத்தில் ஒருபடி உயர்ந்தே காணப்படும். அப்போ ஆவணி மாதத்திற்கு அப்புறம் உங்களுடைய பேர் டக்குன்னு வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். அப்படின்னு அர்த்தம்? டக்குன்னு உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, கூட போய் சொல்லலாம் இல்லையா, அப்போ அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஆவணி மாதத்தில் உங்களுடைய பேர் பிரபலமாகறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் வீடாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், பொன் பொருள் ஆடம்பரமாக இருக்கட்டும், இல்லை திருமணம் வாழ்க்கையாக இருக்கட்டும், வேறு ஒரு புத்திரசானம் எந்த ஒரு தொழில் சாரமாக இருக்கட்டும், வருமானம் எது விஷயமாக இருந்தாலும் நீங்கள் நினைத்தது அப்படியே நினைத்த நேரத்தில் நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வளரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி பலனான பலனை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.